இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் Tamil half yearly எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இயல் ஒன்றில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் த்ரீல வினால ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டண்ட். அடுத்து இயல் ஒன்று துன்பம் வெல்லும் கல்வி, இதில் என்னென்ன இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் சிக்ஸில் குருவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து இம்பார்ட்டண்ட். அடுத்து கல்வி கண் திறந்தவர், இதில் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் டென்னில் குருவினாவை பொறுத்த வரைக்கும் செகண்ட் இம்பார்ட்டன்ட். சிறுவினால காமராசரின் கல்வி பணிகள் குறித்து எழுதுக, இந்த கொஸ்டின் இம்பார்ட்டண்ட். அடுத்து இயல் ஒன்றில் நூலகம் நோக்கி, இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டண்ட் அப்படின்னா பேஜ் நம்பர் ஃபோர்டீனில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி சுருக்கமாக எழுதுக, இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து இன எழுத்துக்கள், இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் சிக்ஸ்டீனில் இன எழுத்துக்கள் என்றால் என்ன, இந்த கொஸ்டின் இம்பார்ட்டண்ட். அடுத்து இயல் இரண்டுல பாடறிந்து ஒழுகுதல், இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல குருவினால செகண்டு, சிறுவினால சாரக்கோவை கூறும் எட்டு வித்துக்கள் யாவை, இந்த கொஸ்டின் இம்பார்ட்டண்ட். அடுத்து இயல் இரண்டுல கண்மணியே கண்ணுறங்கு, இதுல என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா குருவினால செகண்ட், நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையாக நாட்டுப்புற பாடல் கூறுவது யாது, இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து தமிழர் பெருவிழா, என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா பேஜ் நம்பர் தேர்ட்டி டூல குருவினால ரெண்டு கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட். சிறுவினால காணும் பொங்கலை மக்கள் எவ்வாறு கொண்டாடுகின்றனர், இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து மனம் கவரும் மாமல்லபுரம், என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் தேர்ட்டி செவன்ல மாமல்லபுரத்தில் சின்னன் தபசு பாறையில் உள்ள சிற்பங்களை பற்றி எழுதுக, கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து மயங்கொலிகள், இதுல என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் ஃபார்ட்டில ஃபர்ஸ்ட் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து திருக்குறள்ல என்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம். Page number forty seven third one ஆக்கம் யாரிடம் வழிகேட்டு செல்லும், இந்த question important. Fourth one important. அடுத்து இயல் மூன்றுல கூடி தொழில் செய், இதுல என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம். நம்பர் ஃபிஃப்டி டூல குருவினாவை பொறுத்த வரைக்கும் மூணுமே இம்பார்ட்டன்ட். சிறுவினால தமிழனின் செயல்களாக முடியரசன் கூறுவன யாவை, இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து கடலோடு விளையாடு, இதுல என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ்ல குருவினால ஃபர்ஸ்ட் தேர்டு இம்பார்ட்டன்ட். அடுத்து வளரும் வணிகம், இதுல என்னென்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து பேஜ் நம்பர் சிக்ஸ்டில செகண்டு தேர்டு இம்பார்ட்டன்ட், திருவினால ஃபர்ஸ்ட்டு செகண்டு இம்பார்ட்டன்ட். அடுத்து உழைப்பே மூலதனம், என்னென்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் சிக்ஸ்டி த்ரீல உழைப்பே மூலதனம் கதையை சுருக்கி எழுதுகிறது. சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள், இதுல என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் சிக்ஸ்டி சிக்ஸ்ல குருவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட்.